பிரியப்பட்ட Kallodai வியூவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் அஹ், தேசிய அளவில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கான தகுதி தேர்வு என்பது நடக்க இருக்கிறது. இந்த தேர்வில் வரலாறு பாடத்தை தேர்வு செய்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு நம்மளுடைய Kallodai அஹ், யூடியூப் சேனல் சார்பாக அதிகாலை ஐந்து மணிக்கு ஒவ்வொரு நாளும் அஹ், தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைப்புகளில் சிலபஸை பேஸ் பண்ணி கிளாஸஸ் ஆன்லைனில் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்குது. வாய்ப்புள்ள வரலாறு பயிலக்கூடிய மாணவர்கள் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு நாள் காலையிலும் அதிகாலை வகுப்பை நீங்கள் இலவசமாக அட்டன் செய்ய முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வரக்கூடிய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் உதவி பேராசிரியராக அஹ், செல்வதற்கு கல்லோடையினுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டு விதமான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஒன்று NET எக்ஸாம், ரெண்டாவது SET எக்ஸாம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மாநில அளவில் தகுதி தேர்வை நடத்த இருக்கிறது. அதையும் தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர்கள் பயன்படுத்த முடியும். ஆகவே கல்லோடையோடு இணைந்திருங்கள்.